வணக்கம் எனது அன்பு உறவுகளே, என் தந்தைமார்கள், என் தாய்மார்கள், என் அண்ணன்கள், என் அக்காக்கள் மற்றும் என் வயதை ஒத்த தோழர்கள், தோழிகள், என் தம்பிகள், என் தங்கைகள், என் மகன்கள், என் மகள்கள், என் பேரன்கள், என் பேத்திகள், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். எல்லோரும் கடவுளருளால் கர்வம் கலைந்து வாழ்வீர்களாக. வணக்கம் மக்களே, என்னையோட தாரை பலன் வீடியோ நேரடியாக நம்ம விஷயத்துக்கு போயிடலாம், சரிங்களா? இன்றைய தினம் சனிக்கிழமை. இன்றைய தினம் சனி சனிக்கிழமை புதனின் நட்சத்திரம் கூடிய நன்னாள், ரேவதி நட்சத்திரம், சரிங்களா? இன்று வந்து சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி ரெண்டு திதியுமே வருது. நாள் முழுவதும் பகல் முழுவதும் பார்த்தா சதுர்த்தி திதி வந்துடும், சொல்றேன் ஒன் பை ஒன்று. இன்று இருபத்தி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஓகே, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி இன்று சனிக்கிழமை. ஆஹ் இன்று பிற்பகல் இரண்டு மணி வரை சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி திதி. இன்னைக்கு தான் வளர்பிறை பஞ்சமி கூட. வாராகி வழிபாடு, அன்னை வாராகி வழிபாடு செய்ய வேண்டிய நாளும் இன்னைக்கு தான், சரியா? இப்போ நாளைக்குன்னா நாளைக்கு காலையில சூரிய உதயத்தப்போ பஞ்சமி திதி தான் இருக்கும். ஆனா சரியா பன்னிரெண்டு பதினேழு நண்பகல் நேரத்திலே பஞ்சமி திதி முடிஞ்சு சஷ்டி ஆரம்பிச்சிருது. இன்னும் சொல்ல போனா நாளைக்கு சஷ்டி விரதம் இருக்க வேண்டிய நாள், சரிங்களா? ஸோ இன்று தான் இன்று மதியம் இரண்டு மணி பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு மேல் பஞ்சமி திதி. இன்று வாராகி வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். மீன ராசியில் சந்திரன் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். மீன ராசியில சந்திரன் பிரயாணம் செய்யறதுனால சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் போயிட்டு இருக்கு ரெண்டு நாளாவே. ஓகே, இன்று இரவு எட்டு பன்னெண்டு, எட்டு மணின்னு எடுத்துக்கலாம் அப்ராக்சிமேட்லி. இன்று இரவு எட்டு மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு ராத்திரிக்கு மேலதான் சந்திர பகவான் வந்து மேஷத்துக்குள்ள நுழையிறாரு. அப்பதான் சிம்ம ராசிக்கான சந்திராஷ்டமம் விலகுது, சரிங்களா? அது போக கரணம் அப்படின்னு பார்த்தா இப்போ ஆஹ் விடியற் காலையில மூணு மணியோட வணிசை கரணம் முடிஞ்சிருச்சு. இப்போ பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிடத்துல இருந்து மதியம் இரண்டு மணி இரண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை பத்தரை கரணம். இப்போ பத்தரை கரணம் போயிட்டு இருக்கு. மதியம் ரெண்டு ரெண்டே காலுக்கு அப்புறம் பவகரணம் வரும்.
இப்ப பத்தரை கரணம், இரண்டு மணிக்கு மேல் பவகரணம். ஓகேவா? நாளைக்கு காலையில பே நான் லைவ் போடும்போது பாலவ கரணம் போயிட்டு இருக்கும். நாளை காலையில நான் லைவ் போடும்போது பாலவ கரணம் இருக்கும். சரிங்க. இன்று ஆஹ் இரவு எட்டு ப எட்டு பதினைந்து மணி வரை பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம். அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஸோ இன்று சிம்ம ராசியில் இருக்க பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் மக்களே. ஓகே, ஸோ நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாமா? இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். சந்திர இது சந்திரனின் நட்சத்திர சஞ்சாரத்தின் நட்சத்திர தாரை பலன். ஸோ புதனின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, அஸ்வினியா ஸ்டார்டிங்கே தப்பாகுது, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று ஜென்மத்தாரை. சரிங்களா? ஞாபகம் இருக்கட்டும். இன்று ஜென்மத்தாரை ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஜென்மத்தாரை. ஜென்மத்தாரைன்னா என்ன? உங்களுடைய நட்ச உங்களுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஆஹ் இங்க என்ன நடக்கும்? மன கஷ்டம், மனசுல இதுங்கள் ஏற்ப வாய்ப்புகள் அதிகம். ஞாபகம் இருக்கட்டும். அதனால கொஞ்சம் இன்று வந்து புது முயற்சிகள், முக்கிய முடிவுகள் எடுக்காம இருக்கிறது நல்லது. அதாவது அது நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்று ஜென்மத்தாரி போயிட்டு இருக்கிறதுனால. ஓகே ஓகே ஜென்மத்தாரியில வழக்கமா என்னென்ன செய்ய வேண்டாம்? முடிவெட்டுதல், முகசவரம் செய்தல், எண்ணெய் தேய்த்து குளித்தல், புலால் உண்ணுதல், கணவன் மனைவி இடையே சேர்க்கை கூடாது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பொதுவாக சனி சனி நீராடு, ஆண்கள் வந்து சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலான்றது ஒரு ஒரு விதி இருக்குதுன்னா, அவங்க இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு அதை தவிர்த்துடுங்க. சரியா? எண்ணெய் வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் தலையில எண்ணெய் வைக்கணும். அது ஒரு ரூல் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் வைக்கணும். சரி, எனிவே இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டாம். ஓகே, முடி வெட்டிக்கிறது, ஷேவிங் பண்ணிக்கிறது. சனிக்கிழமை பொதுவாகவே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. வாரம் வாரம் முழுவதும் அசைவ கோழியா இருக்கிறவங்க கூட சனிக்கிழமை மட்டும் நான் வெஜிடேரியனா இருக்கிறதுல பார்த்துருக்கிறேன். சரியா? ஏன்னா சனிக்கிழமை ஆஹ் அறிவியல் ரீதியாகவே கிராவிட்டி குறைவு. அன்று நீங்க ஜீரணமாகறதுக்கு சற்று கடினமான விஷயங்களை சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குன்றதான் விதி. வணக்கம் வினோதினி, ஆச்சரியமா இருக்கு. போன வாரம் சனிக்கிழமை நான் லைவ் நடத்தும் போது யாருமே வரல. இருபது நிமிஷமா நான் லைவ் நடத்திட்டு போயிட்டே இருந்தேன். சரிங்க மக்களே, ஓகே. அப்போ அஸ்வினி ஆஹ் ஆயில்யம், கேட்டை, ரேவதிக்கு இன்று ஜென்மத்தாரை போயிட்டு இருக்கு, பார்த்து இருந்துங்க.
மற்றபடி இன்னைக்கு மன கஷ்டம், மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்தா கூடுமான வரை அந்த முடிவுகளை தள்ளி போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் எடுத்தே ஆகணும்னு கட்டாயம்னா கடவுள் மேல பாரத்தை போடுங்க, மற்றதெல்லாம் விதிப்படி தான் நடக்கும். பலமுறை நான் சொல்லியிருக்கேன், எந்த ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நமக்கு ஒண்ணு நடக்கும், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நமக்கு ஒண்ணு நடக்காது. ஓகேவா? சரி, இன்று புதனின் நட்சத்திரங்களுக்கு ஜென்மத்தாரை. அடுத்தது சனியின் நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இன்று சம்பத்து தாரை. அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு, சூப்பரா இருக்கு மக்களே. நல்லா இருக்காப்பா? கண்டிப்பா நல்லா இருக்கு, இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஓகே, ஆஹ் என்ன இதுல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துங்க. காரணம், உங்க ராசியிலே தான் சந்திரன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வர டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பா இருக்கும். மற்றபடி பூசத்துக்கும் அனுஷத்துக்கும் இன்னைக்கு நல்லா இருக்கு. சம்பத்து, சம்பத்துனாலே நான் என்ன சொல்லியிருக்கேன், வரவுன்னு சொல்லியிருக்கேன். அந்த வரவை வந்து நீங்க பொருளாவும் எடுத்துக்கலாம், ஆஹ் உயிர் உறவு முறையா எடுத்துக்கலாம், ஆதாயம்னு எடுத்துக்கலாம். எப்படினாலும் நீங்க உங்களால எடுத்துக்க முடியும். வரவுனாலே மக்களை கூறியை பிச்சுட்டு கொட்டாதா. இன்னும் கூட அந்த பழைய பஞ்சாங்கம் பேசுறவங்க எனக்கு தெரியும். நான் நான் பள்ளம் தோண்டினா பானை கிடைக்காதா, பானை மொத்தம் தங்க காசு கிடைக்காதான்னு கேட்கறவங்க இருக்குதான் செய்யறாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. ஆஹ் அதெல்லாம் ஏற்கனவே எடுத்துட்டாங்களாப்பா, கூடுமான வரையும் புதையல்கள் எடுத்தாச்சே. இனிவே இன்னைக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும். சம்பத்து தாரையில் நான் என்ன சொல்லியிருக்கேன், வர வேண்டிய பணத்தை கேட்டு வாங்குங்க, கொடுக்க வேண்டிய பணத்தை மனம் வந்து கொடுத்துருங்க. இது நான் அடிக்கடி சொல்ற விஷயம். மற்றபடி இன்னைக்கு முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், வங்கி பரிவர்த்தனைகள், தொழில் முதலீடுகள், கூட்டு தொழில் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள சிறந்த நாள். இதுல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிறதே நல்லது. எனவே இன்று சனியின் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சம்பத்து தாரை நல்லா இருக்கு. இந்த நாளை பயன்படுத்திங்க. வணக்கம் விஷ்ணு, வணக்கம் வணக்கம். அடுத்தது குருவின் நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இன்று விபத்து தாரை. ஓகே, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி கொஞ்சம் கொஞ்சம் சுமாரான நாள் தான் மக்களே இன்று வந்து. இன்னைக்கு உங்களுக்கு விபத்து தாரை போயிட்டு இருக்கு. ஓகே, நான் ஜென்ம தாரைக்கு விபத்து தாரைக்கு தான் அதிகமான ஹைப் பண்றதை நீங்க பார்க்கலாம். பிரத்யேக வத தாரை கூட கொஞ்சம் லேட்டா இல்லை, கொஞ்சம் அப்படி பரவாயில்லன்ற மாதிரி எடுத்துட்டு போறதை நீங்க பார்க்கலாம். விபத்து தாரை உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் தேவை. ஓகேவா? ஒன்னே ஒண்ணுதான் நான் எப்பவும் கூட சொல்றேன், முடிஞ்சா உங்க ரொட்டீன் ஒர்க்கை கூட இன்னைக்கு ஏதாவது தவிர்க்க முடிஞ்சா தவிர்த்துடுங்க. சரியா? சரி, அதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல, சாப்பிடணும்ல. உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை தவிர எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது நல்லது. பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. விபத்து அப்படின்னாலே வழக்கம் போல் நம்ம சினிமாவில் நடக்கிற மாதிரி கார் போய் இடிக்கிறது, ஆஹ் ஏதோ ஒண்ணு நம்ம மேல விழுறது, அதெல்லாம் கிடையாது. தற்செயலா நடக்கும் அந்த விஷயம். ஓகே, நம்ம கம்ப்யூட்டர் ஃபீல்டு தானே இருக்கோம். கம்ப்யூட்டர் ஃபீல்டுல சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒரு வாரம் இந்த வெள்ளி அஞ்சு நாளாக அந்த ப்ரோக்ராம் நீங்கள் டெவலப் பண்ணி வச்சிருந்துருப்பீங்க. இன்னைக்கு இந்த படம் என்னடா அந்த யாரடி நீ மோகினி படம் ஓட்டுறியான்னா, ஆமா அதை தான் ஓட்டுறேன், அந்த படத்தை தான். என்னவோ தெரியாம ஒரு கோடு அடிப்பீங்க, ஒட்டுமொத்த ப்ரோக்ராம் அதை க்ளோஸ் பண்ணி விட்டுணும், ரெக்கவரி பண்ணவே முடியாது. டேய் நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு நீங்க அப்படியே மண்டையில கை வச்சுப்பீங்க. இதுக்கு பேர் விபத்து தானே. ஓகே, ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சவங்களுக்கு மட்டுமே இது தெரியும், சரியா? ஏன்னா அங்கே வந்து கம்பெனியோட முதலாளி சிஇஓக்கு மட்டும்தான் இண்டிவிஜுவல் பாத்ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்பெனி வந்து வாடகை கம்பெனியாக தான் இருக்கும். கம்பெனியோட கம்பெனியோட முதலாளி வந்து அவருக்கு மட்டும்தான் சி இண்டிவிஜுவல் பாத்ரூம் இருக்கும். மற்றபடி அவருக்கு அடுத்த லெவல்ல இருந்து கீழ்மட்ட தொழிலாளி வரையும், புதுசாக ஜாயின் பண்ணி இன்டர்ன் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே பாத்ரூம் தான் இருக்கும். ஐடி கம்பெனியில் ஒரு வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும், சரியா? ரெண்டு பேரா போவீங்க, நீங்களும் உங்க டீம்மேட்டும் போவீங்க. அவன் ஏதோ ஒன்று சொல்லுவான், உங்க நீங்க ஏற்கனவே அந்த அவர் மேல பயங்கர கோவத்துல இருப்பீங்க. சட்டுன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அவரை திட்டிடுவீங்க. உங்க ரெண்டு பேருமான ரிப்போர்ட்டிங் மேனேஜர் நீங்க திட்டிடுவீங்க. திட்டி முடிச்சு திரும்பி பார்த்தா ரூம்ல இருந்து அவர் ஒரு வெளியே வருவாரு. அந்த பாத்ரூம் செட்டப் பார்த்தா உங்களுக்கு தெரியும்ல, அதுதான் ஒன்றும் புரியாது. இதுல பேசின நீங்க மட்டும்தான் மாத்துவீங்க. ஏன்னா இந்த சம்பவம் நான் வேலை செஞ்ச கம்பெனில நடந்திருக்கு மக்களே, அதனாலதான் சொல்றேன். ஓகேவா? ஆ ஸோ அதனால இன்று எல்லாத்துலயும் கவனம் தேவை. ஓகே, இன்று விபத்து தாரை உங்கள் செயல்பாடுகளில் எச்சரிக்கை வேணும். விபத்து தாரை நம்ம மிக முக்கியமா சொல்றது என்ன? புதிய வாகனத்தை இயக்குதல், இரவு நேர வாகன பயணம், இரவல் வாகன பயணம், அதிவேக வாகன பயணம், உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்கள், ரிஸ்க் எடுத்தல் கூடாது. ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்தது திருவாதிரை சுவாதி சதயம். திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவின் நட்சத்திரங்கள். இன்று உங்களுக்கு சேமத்தாரை, சேமமா இருப்பீல் மக்களே, சேமமா இருப்பீல், don't worry, சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு நல்லா இருக்கு. திருவாதிரை சுவாதி சதயம் உங்களுக்கு. அதுலயும் சதய நட்சத்திரத்துக்கு நேரடி நாலாவது நட்சத்திரம் போயிட்டு இருக்கு. இந்த நாளை பயன்படுத்திங்க. சேமத்தாரையில் நான் என்ன சொல்லுவேன்? உடல் ஆரோக்கியம், உறவு முறை ஆரோக்கியம், நிதி சம்பந்தமான ஆரோக்கியம், எல்லாமே ஆரோக்கியம் ஆரோக்கியம்னு சொல்றேன்னா ரிப்பேர் பண்ணுன்னு அர்த்தம். நீண்ட காலமா ஏதாவது ஒரு பிரச்சனையா இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இது இந்த விஷயம் எனக்கு தீரவே இல்லைன்னு சொல்லிட்டு. நீண்ட காலமா ஒருத்தரோட வாய்க்கா தகராறு, வாய்க்கா வரப்பு தகராறு, வாய் தகராறு இருக்கா, இன்னைக்கு போய் பேசுங்க. போனை பண்ணி எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. கண்டிப்பா நான் எப்படி இருந்தா உனக்கு என்னன்னு அவர் பதில் சொல்லுவாரு. பரவாயில்ல. இல்ல ஆஹ் நேத்து கனவுல நீங்க வந்தீங்க ஒண்ணு, ஐயோ பொய்யா அப்படின்னா என்ன பொய் சொல்லாமே வாழ்ந்துட்டுமா என்ன? பல பேருக்கு பொய் சொல்லிதான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு, புரியுதுங்களா? சரி, ம் இல்ல நேத்து கனவுல நீங்க வந்தீங்க என்ன, அப்போ அவர் கோபமா இருந்தாருன்னா கனவுல வந்து நான் உன்னை டார்ச்சர் பண்ணனாரு. இல்ல இல்ல நீங்க இப்படி பண்ணீங்க, ஏதோ ஒண்ணு ரொமான்டிக்கா பேசி வைங்க.
சரியா? அவ்வளவுதான் விஷயம். சோ இன்று சேமத்தாரை ராகுவின் நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு இன்று நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை போயிட்டு இருக்கு. அருமையா இருக்கு. புது முயற்சிகள் எதனாலும் செய்யலாம், தாராளமா நீங்க த துணிஞ்சு செய்யலாம். அந்த புது முயற்சிகள் புது முயற்சிகள் கண்டிப்பா பலிதமாகும். ஓகே, அடுத்தது செவ்வாயின் நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். உங்களுக்கு இன்னைக்கு பிரத்யேக தாரை மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். உங்களுக்கு இன்னைக்கு அஞ்சாவது நட்சத்திரம் போயிட்டு இருக்கிறதுனால பிரத்யேக. பிரத்யேகனா சனி பகவான், தடை, தாமதம், அசிங்கம், அவமானம், ஆஹ் நிதி நிதி இழப்பு, திருப்தியின்மை. ஓகே, சோ செவ்வாயின் நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இன்னைக்கு பிரத்யேக தாரை போயிட்டு இருக்கு. உங்களுடைய செயல்பாடுல கவனம் தேவை. புது முயற்சிகள் தவிர்ப்பது உத்தமம். பேச்சு வார்த்தையில் கவனம் தேவை. பேச்சுனாலதான் பிரச்சனை வரும் பிரத்யேக தாரை வத தாரையில. ஓகேவா? ஜென்மத்தாரை விபத்து தாரையில எதை செஞ்சாலும் பிரச்சனை வரும்னு எடுத்துக்கலாம். ஓகே, அதனாலதான் ஜென்மத்தாரை விபத்து தாரை எதையுமே செய்யாம இருங்கன்னு சொல்லுவேன். எப்படி அப்படிலாம் இருக்க முடியாதே. அப்ப எதுவுமே செய்ய அங்கதான் கர்மா வேலை செய்யும் மக்களை. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கர்மா வேலை செய்யறது இப்படிதான் நடக்கும். ஆனா அவேர்னஸோட இருந்தா பாதிப்பை குறைச்சிக்க முடியும். நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். விதியே டோட்டலா மாத்த முடியாது, பாதிப்பு தாராளமா குறைக்க முடியும். சரியா? ஓகே, இன்னைக்கு பிரத்யேக தாரை ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீங்க. ஒரு வேலையை நான் செய்யறேன்ப்பா, செய்யறது என் வேலை, என்ன வந்தாலும் பரவாயில்ல, அவ்வளவுதான். என்ன எந்த ஒரு விஷயத்தையும் ஒண்ணுத்துக்கு ரெண்டு முறை செய்யற மாதிரி இருக்கும். ம் ஆஹ் சில நேரத்துல மூணு முறை ஒரு வேலையை செஞ்சா ரிசல்ட் ஜீரோவா இருக்கும். நீங்க எதையுமே எதிர்பார்க்காம வேலையை மட்டும் தான் நான் செய்ய போறேன் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நான் இப்படி செஞ்சேனே, இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னா இந்த கதைலாம் யார் கேட்கறாங்க? திரும்பவும் சொல்றேன், உங்கள் புலம்புல கேட்கறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஓகே, ஆஹ் சோ அதை தான் நான் சொல்லுவேன். சரிங்க. ஆஹ் அடுத்தது சந்திரனின் நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இன்று உங்களுக்கு சாதகத்தாரை. சோ அப்ப செவ்வாயின் நட்சத்திரக்காரர்கள் இன்று முழுவதும் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. இறை வழிபாடு மிக மிக முக்கியம். சரி, இப்ப சந்திரனின் நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். உங்களுக்கு இன்னைக்கு ஆறாவது நட்சத்திரம் போது. ஆறாவது நட்சத்திரம்னா சாதகம், சாதகத்தாரை. சாதகம்னா நான் என்ன சொன்னேன்? எல்லாருமே எல்லாமே பெனிஃபிட்ஸ், பெனிஃபிட்ஸ் அண்ட் பாசிபிலிட்டிஸ்ன்னு அர்த்தமாகுது இங்கிலீஷ்ல. அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு நீங்க ஏதாவது பேச்சுவார்த்தை செய்யற மாதிரி இருந்தா தாராளமா செய்யலாம்.
ஓகே, இன்னைக்கு இன்னைக்கு சாதகத்தாரை யாரா யார்கிட்டயாவது போய் பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க, முக்கியமான பேச்சுவார்த்தை, ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அறிமுகம் அறிமுகம் இல்லாத புதிய நபர்களோட பேச போறீங்கன்னா இன்னைக்கு அதுக்கான முயற்சி நீங்க தாராளமா செய்யலாம். ஏன்னா ஒருத்தர் எப்படின்னு உங்களுக்கும் தெரியாது, அவருக்கும் உங்களை உங்களை எப்படின்னு தெரியாது. அப்ப பேசும்போது நல்ல நாள்ல பேசும்போது பிரச்சனை இல்லாம போயிடும், உறவுகள் சுமூகமா இருக்கும். இல்லைன்னா முதல் கோணல் முற்றும் கோணல், இங்கிலீஷ்ல the first impression is the best impression, ஆறாவது படிக்கும்போது ப்ராவர்பை படிச்சது இன்னும் ஞாபகத்துல இருக்கு. அதெல்லாம் நமக்கு வரும்ல. அதனால இன்னைக்கு ஏதாவது புது முயற்சிகள் செய்யற மாதிரி இருந்தா தாராளமா செய்யலாம். முக்கிய முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்தா எடுக்கலாம். கண்டிப்பா காலையிலேயே கடவுளை கும்பிட்டு உங்க வேலையை ஆரம்பிங்க. ரோகிணி அஸ்தம் திருவோணத்துக்கு இன்று சாதகத்தாரை போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்தது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், சூரியனின் நட்சத்திரங்கள். சூரியனின் நட்சத்திரத்துக்கு இன்று வததாரை. ஓகேவா? ஓகே, வழக்கம் போல வததாரைன்னு வந்துட்டா யாரையாவது நம்ம மிரட்டணும், சரியா? ம், அது நம்மளுடைய ட்ரேட்மார்க் ஆயிடுச்சு, பரவாயில்ல. நம்ம நம்ம எப்பவுமே நல்ல வேஷம் போட்டு பழக்கம் இல்லை, நல்ல வேஷம் போட்டா நமக்கு நிலைக்காது, நம்ம வில்லனாவே இருந்துப்போம். இன்னைக்கு யாரை மிரட்டலாம்? Inky pinky ponky father other donkey father dies. Uthiram. ஆ, இன்னைக்கு உத்திர நட்சத்திரக்காரங்க மாட்டாங்க. உத்திர நட்சத்திரக்காரர்களே, இன்னையிலிருந்து அடுத்த நான்கு நாட்களுக்கு சற்று சுமாரான நாட்கள், எச்சரிக்கை தேவை. ஓகே, வதத்தாரேன்னு ஒண்ணு வந்துட்டாலே யாரா ஒரு நட்சத்திரக்காரங்க அடுத்த நாலு நாளைக்கு பிரச்சனை மாட்டுவாங்கன்னு அர்த்தம். அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா இருந்தேன், நீ ஏமாத்தின, நீ ஒரு போலி ஜோசியரு, என்னன்னாலும் நீங்க சொல்லலாம். நான் முதலே தான் சொல்றேன், டிஸ்கிளைமர் போட்டு தானே சொல்றேன். இது சந்திரனின் அடிப்படையிலான நட்சத்திர தாரை பலன். உங்களுக்கு என்ன தசாபக்தி போயிட்டு இருக்கு, கோச்சார கிரகங்கள் என்ன இருக்கு, வருட கிரகங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் நான் என்ன பார்த்தா சொல்லிட்டு இருக்கேன். சொல்றது என்னுடைய கடமை. சரி, ஓகே. இன்னைக்கு உத்திர நட்சத்திரக்காரர்கள் இன்றிலிருந்து இன்னைக்கு சனிக்கிழமையா, சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் இந்த நாலு நாளுமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். ஏன்? முதல்ல இன்னைக்கு வதத்தார போகுது, ஓகேவா? இன்னைக்கு வதத்தார போகுது. நான் ஆல்ரெடி இன்னைக்கு நீங்க இருக்கிற உத்திர நட்சத்திரம் இருக்கிற ஒன்னாம் பாதத்துல இருக்க அந்த ராசியில சந்திராஷ்டமம் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு முன்னாடி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் போயிட்டு இருக்கு, சரியா? ராசி பத்தி உத்திரத்துக்கு பேசினா பிரச்சனை ஆயிடும். நான் ரெண்டாம் பாதம், யார் ராசியில எங்க சந்திராஷ்டமம் போகுதுன்னு நீங்க கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா குருவின் நட்சத்திரம், செவ்வாயின் நட்சத்திரம், சூரியனின் நட்சத்திரங்கள் வந்து உடைப்பட்ட நட்சத்திரம், அது ஒரு பிரச்சனை இருக்கு. எனிவே, ஆஹ் உங்களுக்கு முன் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு இன்னைக்கு வதத்தாரை. இதுக்கு அடுத்தது நாளைக்கு பரம ம மைத்திரத்தாரை வரும். மைத்திரத்தாரையில உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்துடும். உத்திர நட்சத்திரம் அது எந்த எந்த ராசியா இருந்தாலும் சரி, சிம்மமா இருந்தாலும் சரி, கன்னியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்துடும். அதுக்கு மறுநாள் பரம மைத்திரத்தாரை ஒரு மாதிரி நியூட்ரலா போகும். இதை நான் நியூட்ரல்னு சொல்ல மாட்டேன். காரணம், உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் விழுற கன்னி ராசி சந்திராசிரமம் போயிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? பரவாயில்லன்ற ஒரு கேட்டகரி எடுக்க முடியும், சரியா? நான் அதாவது இது வந்து என்னைக்கு சொல்றேன், செவ்வாய்க்கிழமைக்கு சொல்றேன். செவ்வாயா?
ஆ ஆமா, செவ்வாய்க்கிழமைக்கு. கடைசியா புதன்கிழமை உங்க நட்சத்திரமே வந்துடும். அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் போகும். அன்னைக்கு ஜென்மத்தாரி ஆயிடுவீங்க நீங்க. புரிஞ்சுதா? இவ்வளவுதான் விஷயம். இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு வதத்தாரை, அடுத்தது அஸ்வினி நட்சத்திரம் வரும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்துடும். திருப்பி பரணி நட்சத்திரம் வரும்போது கொஞ்சம் நியூட்ரலா போகும், அது நல்லதுன்னு சொல்ல முடியாது. மறுபடியும் கிருத்திகை வரும்போது ஜென்மத்தாரை. சரிப்பா உத்தரத்துக்கே ரொம்ப நேரம் சொல்லிட்ட அப்படின்றியா? சரி வரேன். கிருத்திகை உத்திராடம் அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு, சூப்பரா இருக்கு, என்ஜாய் பண்ணுங்க. என்னையிலேருந்து நாளைக்கு நாளன்னைக்கு. சரியா? இன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை. கிருத்திகைக்கும் உத்திராடத்துக்கும் இன்னைக்கு மட்டும்தான் வதத்தாரை. நாளைக்கு நாளைக்கு மைத்திரத்தாரை நல்லா இருக்கு, நாளன்னைக்கு பரம மைத்திரத்தாரை நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. ஆனா உத்திர நட்சத்திரக்காரருக்கு இன்னையில இருந்து நாலு நாளைக்கு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் இந்த நான்கு நாட்களுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. புது முயற்சிகள் தவிர்ப்பது உத்தமம். சொன்னது புரிஞ்சுதுங்களா? ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். உத்தரம் சொல்லும் போது அப்ப கிருத்திகை ஏன் சொல்லணும்னு கிருத்திகை சொல்லும் போது உத்தரத்தை ஏன் கண்ணிட்டு எடுக்கலன்னு சொல்லாதீங்க. எங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. சந்திரனை வச்சு ராசிகள் பிரியுது. நட்சத்திரம் ஒரே ஸ்கேடர்ல வந்தாலும் சூரியனின் நட்சத்திரம் அப்படின்ற ஒரே கேட்டகரியில வந்தாலும் ராசிகள் பிரிகிறது ஞாபகம் இருக்கட்டும். ஓகே, அடுத்தது என்ன? பரணி பூரம் பூராடம் சுக்கிரனின் நட்சத்திரங்கள். இதுல சுக்கிரனோட நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தை நேத்தே மிரட்டியாச்சு. அடுத்த நாலு நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, நேத்தே மிரட்டிட்டேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல அதுல உங்களுக்கு இது இரண்டாவது நாள் தான். இன்னும் ரெண்டு நாளைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, மறந்துடாதீங்க. சரி, ஓகே. சரி, விஷயம் விஷயத்துக்கு வருவோம். பரணி பூரம் பூராடம். இதுல பரணிக்கும் பூராடத்துக்கும் அரு அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு மைத்திரத்தாரை, நாளைக்கு உங்களுக்கு பரம மைத்திரத்தாரை. இன்றும் நாளையும் அருமையாக இருக்கிறது. இந்த லாங் பெண்டிங் கேசஸ், இந்த வேலையை ஆரம்பிச்சா எப்ப முடியும்னு தெரியல, இந்த வேலை என்னன்னே எனக்கு தெரியல, இதை ஆரம்பிச்சாதான் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும் அப்படின்னு ஒரு கேட்டகரியில ஒரு சில வேலைகளை வச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் நீங்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அடுத்து ரெண்டு நாள் நல்லா இருக்கும் போது உங்களுக்கு லக்கு, உங்களுடைய மற்ற விஷயங்களும் சரி சரியாச்சுன்னா குறைஞ்சபட்சம் நாளைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள உங்களுக்கு அந்த வேலை முடியலாம். ஓகே, பூர நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு நான் நேத்தே மிரட்டிட்டேன், அடுத்த நாலு நாளைக்கு பிரச்சனைன்னு. நேத்து உங்களுக்கு வதத்தார போச்சா, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராசிரமம் போயிட்டு இருக்கு, ஞாபகம் இருக்கட்டும். நாளைக்கு கொஞ்சம் நியூட்ரல், உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை கிடையாது. நாளைக்கு திருப்பி நாலு அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை உங்களுக்கு ஜென்மத்தாரை வந்துடும். அதனால நீங்க உங்களுக்கு எதுவும் கிடையாது, இறை வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்லது. பரணிக்கும் பூராடத்துக்கும் இன்னைக்கு நாலு நாள்ல இருக்கு, கடவுளை கும்பிட்டு உங்க வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்றும் நாளையும் கம்பைனா நல்லா இருக்கு, இந்த நாளை பயன்படுத்திங்க. சரியா? The last and final அஸ்வினி, அஸ்வினி மகம் மூலம். ஓகே, கேதுவின் நட்சத்திரங்கள் உங்களுக்கு இன்னைக்கு பரம மைத்திரத்தாரை. ஓகேவா? ஆஹ் பரம மைத்திரத்தாரை போயிட்டு இருக்கு. இதுல வந்து ஆஹ் ரொம்ப மூணு நாளைக்கு முன்னாடி மிரட்டின மக நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அஸ்வினி மகம் மூலத்துக்கு, அஸ்வினி மூலத்துக்கு இன்னைக்கு நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு நேத்தே சொல்லிட்டு அடுத்த இரண்டு நாட்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நான் ரிமைண்ட் பண்றேன், உங்களுக்கு நேத்தே நல்லா இருந்திருக்கும், இன்னைக்கு நல்லா இருக்கு அஸ்வினிக்கும் மூலத்துக்கும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு வழியா உங்க ராசியை விட்டு சந்திரன் விலகிடுவாரு. ஆஹ் ஐ மீன் ராசியை விட்டுன்னா சந்திராசிரமத்துல இன்னைக்கு நைட்டுக்குள்ள விலக ஆரம்பிச்சிருவாரு. அதனால கொஞ்சம் பரவாயில்லன்ற கேட்டகரி நீங்க வர்றீங்க, ஞாபகம் இருக்கட்டும். ஆஹ் ஃபுல் ரிலீஃப் கிடையாது. நாளை உடனே உங்களுக்கு விடிஞ்சா உங்களுக்கு ஜென்மத்தாரை, ஞாபகம் இருக்கட்டும். என்ன சொல்ல வரேன் இப்ப மக நட்சத்திரத்துக்கு ரெண்டு நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லன்ற கேட்டகரி நீங்க வருவீங்க. அதை தான் சொல்ல வரேன். சரியா? இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற கேட்டகரி நீங்க வருவீங்க, ஒரு சின்ன ரிலீஃப் கிடைக்கும். நாளை உடனே உங்களுக்கு ஜென்மத்தாரை. ஓகே, அஸ்வினி மூலத்துக்கு எதனாலும் எந்த வேலையினாலும் இன்னைக்குள்ளேயே முடிச்சிருங்க. அந்த வேலையை தொடரும் பட்சத்தில் நாளை உங்களுக்கு ஜென்மத்தாரை வரும்போது அதோட ரிசல்ட் உல்டாவா மாறிடும். நிறைய மாற்றங்கள் தெரியும் அதோட ரிசல்ட் உல்டாவா மாறுறதுக்கு. அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருந்துங்க. இவ்வளவுதான் மக்களை தாரை பலன். என்ன கமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு படிப்புமே. முதல்ல வினோதேந்திரன் போட்டிருந்தாங்க. வீட்டுல இன்னைக்கு ஆஹ் ஸ்கிராப் மெட்டீரியல் டிஸ்போசல் பத்தி சொன்னீங்க வினோதினி. கண்டிப்பா நடக்கிற அந்த ப்ராசஸை கொஞ்சம் பொறுமையா வாட்ச் பண்ணுங்க. அந்த ஸ்கிராப் மெட்டீரியல் டிஸ்போசல் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பொறுமையா வாட்ச் பண்ணுங்க. நீங்க எதுலையும் போய் பங்கெடுத்துக்காம இருக்கிறது நல்லது. ம் ஓகே விஷ்ணு, எங்க வீட்டுல என்னையே ஒரு நாலஞ்சு வருடத்துக்கு முன்னாடி டிஸ்போஸ் பண்ணலாம் பண்ணணும்னு வினோ மேம் இருந்தாங்க, ஏதோ தப்பிச்சு வந்தேன். ஓகே, ஜோக் அடிக்கிறாரா? ம் ஓகே. ஆ விஷ்ணு பிரசன்னத்தை பத்தி கேட்டேன். நான் இப்போ வழிபாடு கோயில் வழிபாடுக்கு போயிட்டு இருக்கேன். சரியா? மெசேஜ் வேணா நான் ஃப்ரீ ஆகிட்டு மெசேஜ் பண்றேன். அது அப்போ நீ மூச்சுக்கிட்டு இருந்தேன்னா பேசலாம். ப்ராபப்ளி ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் இது இந்தியன் டைம். ஓகே, இன்னும் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் எதுனாலும் நான் முடியும் சொல்ல முடியும். ஒன்றரை மணி நேரமா? ரெண்டு மணி நேரம். மணி அஞ்சே முக்கால், ஏழே முக்கால், ரெண்டு மணி நேரம்.
Good morning, good morning, good morning. Okay மக்களே, அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துல சனி ஓரை பிறந்துற போது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கடன் நிவர்த்திக்கு மிக மிக முக்கியம் செவ்வாயும் சனி பகவானும் மட்டும்தான். இதை பல முறை நான் சொல்லியிருக்கேன், இன்னைக்கும் சொல்றேன். இன்னும் பதினஞ்சு நிமிஷம் திரும்பி பார்த்தா வந்துட போகுது. உங்களுக்கு நீண்ட காலமா ஏதாவது ஒரு கடன் இருக்கா? அந்த கடனை உங்களால பார்ட் பேமெண்ட் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கா? ஒரு பகுதி அமௌண்ட்டை அடைக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்கா? தோ சனிக்கிழமை ஆறு மணி, ஆறு மணி வேண்டாம், ஆறு அஞ்சுல இருந்து ஆறு ஐம்பத்தஞ்சு இந்த இடைப்பட்ட இந்த ஐம்பது நிமிஷத்துக்குள்ள அந்த கடன்ல ஒரு சிறு தொகையை செலுத்திடுங்க. செலுத்தினீங்கன்னா இதை நீங்க ஹேபிச்சுவலா செய்யும் போது கண்டிப்பா அந்த கடன் குறைஞ்சிரும், மலையளவு கடன் குறைந்து விடும். அப்படி செலுத்த வழி இல்லைன்னா ஒரு கவர்ல, அதான் ஒரு கவர்ல அந்த காசை போட்டு வைக்கலாம். இல்லை ஒரு எர்த்தன் எர்த்தன் பாட், அதாவது மண் உண்டியில போட்டு வைக்கலாம் அந்த அந்த காசை. ஆஹ் மண் உண்டி கடைகள்னா பரவாயில்ல, பீங்கன் கூட ஓகே சார், சைனீஸ் செராமிக் கூட போட்டு வைக்கலாம். சரிங்களா? ஸோ ஏதோ ஒண்ணு அந்த காசை நீங்க போட்டு வைக்கலாம். ஓகே, சரிங்க மக்களே, நன்றி. லைவ் முடிச்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு தாரை பலன், நேற்று தாரை பலன் எப்படி இருந்தது, இன்னைக்கு இன்னைக்கு வேணா ஃபீட்பேக் கொடுங்க. ஓகேவா? பார்ப்போம். நன்றி மக்களே. இந்த நாளை நான் அற்புதமா கொண்டாடுங்க, உற்சாகமா கொண்டாடுங்க. Enjoy your day.